மனிதர்கள் ஏன் கனவு காண்கிறார்கள் என்ற கேள்வி ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக தத்துவவாதிகள், விஞ்ஞானிகள், உளவியல் அறிஞர்களை ஆச்சரியப்படுத்தி வருகிறது. கனவுகள் நம்முடைய மூளையின் இரகசிய மொழிபெயர்ப்பாக கருதப்படுகின்றன. அவை சில நேரங்களில் நம்முடைய ஆசைகள், பயங்கள் அல்லது மறைந்த நினைவுகளை வெளிப்படுத்தும் வழியாகவும் இருக்கலாம். பழைய எகிப்து, கிரேக்க நாகரிகங்களில் கனவுகள் கடவுள்களின் செய்தியாக கருதப்பட்டன. அவர்கள் கனவுகளை புரிந்து கொண்டு எதிர்காலத்தை கணிக்க முயன்றனர். கனவுகள் ஒரு வழிகாட்டியாகவும் தெய்வீக சிக்னலாகவும் கருதப்பட்டன. இந்திய மரபில் கனவுகள் ஆன்மீக அனுபவங்களின் ஒரு பாகமாக கருதப்பட்டன. மகாபாரதம், புராணங்களில் பல முக்கியமான கனவு காட்சிகள் இடம்பெற்றுள்ளன. அவை எச்சரிக்கை, வழிகாட்டுதல் அல்லது ஆன்மீக வெளிப்பாடாக பயன்படுத்தப்பட்டன. ரேபிட் ஐ மூவ்மெண்ட் தூக்கத்தின் போது மூளை மிகவும் செயல்பாட்டில் இருக்கும். இந்த நிலையில்தான் பெரும்பாலான கனவுகள் நிகழ்கின்றன. இதன்போது மூளையின் நினைவக மையங்கள் சுறுசுறுப்பாக இயங்குகின்றன.
சிக்முண்ட் ஃப்ராய்டின் படி கனவுகள் நம்முடைய மறைக்கப்பட்ட ஆசைகள் மற்றும் தடுக்கப்பட்ட சிந்தனைகளின் வெளிப்பாடாகும். கனவுகள் நம்முடைய உளவியல் உள்நிலை மனதை வெளிப்படுத்துவதாக அவர் நம்பினார். இதனால் கனவுகளை மனநலம் ஆராய்வதற்கான கதவாக கருதினார்.
கார்ல் ஜங் கனவுகளில் காணப்படும் சின்னங்கள் மனிதர்களின் பொது அறிவிலிருந்து வந்தவை என்று கருதினார். அவர் கனவுகளை ஆன்மீக, உளவியல் வளர்ச்சிக்கான கருவியாக கொண்டார். கனவுகளில் மறைந்திருக்கும் சின்னங்கள் வாழ்க்கையின் ஆழ்ந்த அர்த்தங்களை வெளிப்படுத்துகின்றன. கனவுகள் நம்முடைய தினசரி அனுபவங்களையும் நினைவுகளையும் தொகுத்து ஒழுங்குபடுத்த உதவுகின்றன. இதன் மூலம் மூளை தேவையற்ற தகவல்களை நீக்கி முக்கியமானவற்றை சேமிக்கிறது. கனவுகள் நம் நினைவகத்தை வலுப்படுத்தும் ஒரு இயற்கையான செயல்பாடாகும். நாம் சந்தித்த பயங்கள், கவலைகள் கனவுகளில் பிரதிபலிக்கலாம். இவை நம்மை எதிர்கால சவால்களுக்கு தயார்படுத்தும் மன உளவியல் விளையாட்டாக கருதப்படுகிறது. கனவுகள் மூலமாக மூளை ஆபாய நிலைகளுக்கு முன்னதாக பதிலளிக்க கற்றுக்கொள்கிறது.
மகிழ்ச்சியான கனவுகள் நமது மன அழுத்தத்தை குறைக்கும். நமக்கு ஆசைகள் நிறைவேறும் சின்னங்களாகவும் அமையும். இவை நம்மை நாளைய தினத்திற்கு புத்துணர்ச்சியுடன் எழுப்பும் வல்லமை கொண்டவை.
கட்டிடத்திலிருந்து கீழே விழுகிறோம் என்ற கனவு பொதுவாக மனிதர்களுக்கு ஏற்படும். இது கட்டுப்பாட்டை இழந்து வருகிறோம் என்ற உளவியல் அச்சத்தை காட்டுகிறது. சில நேரங்களில் உடல் சோர்வு அல்லது இரவில் திடீர் தசை அசைவுகளும் இதற்கு காரணமாகும். யாரோ ஒருவர் நம்மை துரத்துகிறார் என்ற கனவுகள் நம்முடைய மனதில் ஓடிக்கொண்டிருக்கும் பயங்களையும் தவிர்க்கப்படும் பிரச்சனைகளையும் பிரதிபலிக்கின்றன.
இது நம்மை அந்த பிரச்சனைகளை எதிர்கொள்ளச் சொல்லும் உளவியல் எச்சரிக்கை.
நம்மால் வானில் பறக்க முடிகிறது என்று கனவு காண்பது சுதந்திரம் மற்றும் சுய நம்பிக்கையின் அடையாளமாக கருதப்படுகிறது. சில நேரங்களில் இது நம்முடைய கட்டுப்பாடுகளிலிருந்து விடுபட வேண்டும் என்ற ஆசையை காட்டுகிறது.
நீரில் மூழ்குவது அல்லது கடலில் நீந்துவது போன்ற கனவுகள் நம்முடைய உணர்ச்சிகளை குறிக்கின்றன. அமைதியான நீர் நிம்மதியை குறிக்கிறது. சுழலும் கடல் மன அழுத்தம் மற்றும் கலக்கத்தை பிரதிபலிக்கிறது. பல் விழுவது போன்ற கனவுகள் பலருக்கும் ஏற்படுகின்றன. இது முதிர்வு, உடல்நலம் குறைவு அல்லது வாழ்க்கை கட்டுப்பாட்டை இழப்பது போன்ற அச்சங்களை குறிக்கிறது. சில கலாச்சாரங்களில் இது குடும்பத்தில் ஒரு துயரச் செய்தியை குறிக்கும் என நம்பப்படுகிறது. பள்ளி, வேலை அல்லது முக்கிய நிகழ்ச்சிக்கு தாமதமாகிறோம் என்ற கனவுகள் நம்முடைய அச்சத்தையும் பதட்டத்தையும் காட்டுகின்றன. இது நம்முடைய பொறுப்புகளை பூர்த்தி செய்ய முடியாமல் போகும் என்ற அச்சத்தை குறிக்கிறது.
இறந்த அன்புக்குரியவர்களை கனவில் காண்பது துக்கம், நினைவு மற்றும் அவர்களை இழந்த உணர்வுகளை வெளிப்படுத்துகிறது. சிலர் இதை ஆன்மீக தொடர்பாகவும் கருதுகிறார்கள்.
உடலில் வலி, சோர்வு, நோய்கள் இருந்தால் அது கனவுகளில் பிரதிபலிக்கலாம். சில நேரங்களில் கனவு உடலில் நிகழும் சிறிய வலிகளை முன்கூட்டியே எச்சரிக்கும். பல கண்டுபிடிப்புகள், கலைப்பணிகள் கனவிலிருந்து வந்தவை. உதாரணமாக, அட்டவணை அட்டைகள் பீரியாடிக் டேபிள் வடிவமைப்பும் ஒரு விஞ்ஞானியின் கனவிலிருந்து வந்தவை. மூளை படைப்பாற்றலை கனவுகள் மூலமாக வெளிப்படுத்துகிறது. சில கனவுகள் எதிர்கால நிகழ்வுகளை முன்கூட்டியே சொல்லும் என பலர் நம்புகின்றனர். இது விஞ்ஞான ரீதியில் நிரூபிக்கப்படாத ஒன்று என்றாலும், மனம் எதிர்காலத்தை உணரக்கூடியதாக இருக்கலாம் என்பதே சில உளவியல் கோட்பாடு.
லூசிட் கனவுகள் என்றால் கனவில் இருக்கும்போது நம்மை கனவு காண்கிறோம் என்று உணர்வது. இதில் நம்மால் கனவை கட்டுப்படுத்தவும் முடியும். இது விஞ்ஞான ஆராய்ச்சியில் மிகுந்த ஆர்வத்தை கிளப்புகிறது.
பல கலாச்சாரங்களில் கனவுகள் தெய்வீக அல்லது அமானுஷ்ய சக்திகளின் விளைவாக கருதப்பட்டன. இரவு பேய் அழுத்துகிறது என்ற நம்பிக்கை பல சமூகங்களில் பரவலாக காணப்பட்டது. நம்முடைய வேலை, கல்வி, குடும்ப பிரச்சனைகள் நேரடியாக கனவுகளில் தோன்றும். மூளை அந்த சிக்கல்களை தீர்க்க முயற்சிக்கும்போது அவை கனவு வடிவில் வெளிப்படுகின்றன.
சில மதங்களில் கனவுகள் ஆன்மா வேறு உலகத்தில் பயணம் செய்கிறது என்று கருதப்படுகிறது. கனவுகள் ஆன்மீக வளர்ச்சிக்கும் தெய்வீக செய்திகளுக்கும் ஒரு கதவாக கொள்ளப்படுகிறது.
கனவுகளில் பாம்பு, பறவைகள், நெருப்பு போன்ற சின்னங்கள் அடிக்கடி தோன்றுகின்றன. இவை தனிப்பட்ட அர்த்தங்களை மட்டுமல்ல, பொதுவான மனித அனுபவங்களையும் குறிக்கின்றன. விஞ்ஞானிகள் கனவுகளை ஆராய்வதற்காக தூக்க ஆய்வகங்களை பயன்படுத்துகின்றனர். மூளையின் மின்னலைகளை பதிவு செய்து கனவு நிகழும் தருணங்களை பிடிக்கிறார்கள்.
நாம் வாழ்வது கனவா என்று பல தத்துவவாதிகள் கேள்வி எழுப்பியுள்ளனர்.
கனவுகளும் நிஜமும் எங்கு பிரிகிறது என்பது இன்னும் மர்மம். அதிகமான நைட்மேர், குழப்பமான கனவுகள் மன அழுத்தம் மற்றும் மனநல குறைபாட்டின் அறிகுறியாக இருக்கலாம். உளவியல் மருத்துவர்கள் கனவுகளை வைத்து நோய்களை ஆராய்கின்றனர்.
உடலில் ஆக்சிஜன் குறைபாடு, மூச்சுத் திணறல் போன்றவை கனவுகளில் தாக்கம் ஏற்படும். ஆரோக்கிய பிரச்சினைகள் கனவுகளின் தரத்தையும் தன்மையையும் மாற்றுகின்றன.
இன்று வரை கனவுகளின் முழு நோக்கம் விஞ்ஞான ரீதியாக விளக்கப்படவில்லை. அவை நினைவகத்தை ஒழுங்குபடுத்துவதற்கா, உணர்ச்சிகளை சமன்படுத்துவதற்கா அல்லது சோதனைகளை செய்யும் மன விளையாட்டிற்கா என்பதில் ஆய்வுகள் தொடர்கின்றன.
சில நேரங்களில் நம்மால் விழித்திருக்கும் நிலையில் தீர்க்க முடியாத பிரச்சனைகள் கனவில் தீர்க்கப்படுகின்றன. இது மூளையின் புதுமையான செயல்பாடு. உலகம் முழுவதும் பெரும்பாலான மக்கள் அனுபவிக்கும் பொதுவான கனவுகள் உள்ளன. பறப்பது, விழுவது, தேர்வில் தோல்வியடைவது, யாரோ துரத்துவது அனைவருக்கும் பரிச்சயம். இப்போது ஏ ஐ மற்றும் நரம்பியல் தொழில்நுட்பங்கள் மூலமாக கனவுகளை படங்களாக மாற்ற முயற்சிக்கின்றனர். கனவுகளை பதிவு செய்வது ஒரு நாள் நிஜமாக மாறலாம். கனவுகள் விஞ்ஞானம், ஆன்மீகம், மனநலம் அனைத்தையும் இணைக்கும் ஒரு பெரிய மர்மம். அவை நம்முடைய மூளையின் இரவு குரல். இன்றும் தீர்க்கப்படாத புதிர் என்றாலும் கனவுகள் மனித வாழ்க்கையின் பிரிக்க முடியாத பாகமாகவே இருக்கும்.